எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுத போக்காளா. அன்னைக்கு நாங்கள் காங்கம் காளான் பண்ணிட்டு வந்தோம். எங்கள் எங்கள் காட்டில் கிடைக்கும். இதான் இதான் காளான் சூப்பராக இருக்கும். நல்லா வாங்கி சாப்பிடுங்க, ஜம்முன்னு இருக்கும். இப்போ தான் பிடிக்கிட்டு வந்து நல்லா குழம்பு சாப்பிடுவோம். ஆ சரி நண்பர்களே. ஆ முண்டை பையில நியூ பேப்பர் அடி. இப்போ தான் இந்த வீடியோ போட்டேன், அதுக்குள்ள உன் சாமான தூக்கி காமிச்சிட்டியே. அட விளங்காத பயில, எப்போ வீடியோ போடுவோம் நம்ம தூக்கி காமிக்கலாம். அட வெங்க பயில, அட விடுவ கட்ட பயில, அட கழுத பயில, அட முண்டை பயில, நீங்க உலகம் இருக்காங்க.
ஒரு போர் நடந்தால் என்ன ஆசை எங்க வரவா?
தமிழ்நாடு பேப்பர் அடி. இப்பதானே இந்த வீடியோ போட்டேன். அட விளங்காத பயில, வெறுவ கட்ட பயில, முண்டை பயில, ஒரு மூதி மூதேவி பயில, எப்ப வீடியோ போடுறோம் கூட சோறுங்களை முட்டா பயிலாம். நமக்கு இந்த உடன்குடி வில்லிகுடியிருப்பு ஏசப்ப கோயிலில் இன்னைக்கு சிறப்பான அன்னதானம், அருமையான சாப்பாடு, அருமையான அவியல், அருமையான சாம்பார். நான் அசன சாப்பாடு வாங்க போயிருந்தேன். அழகான சாப்பாடு, அருமையான சாம்பார். இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த கோயிலுடைய இது விமல் ராஜ் அப்படிங்கிற பொறுப்பான ஆளுகளை போல்ட ஆளு அப்படி அப்படிங்கிறாரு. கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுக்கும் வள்ளல். அவர்கள் குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ என்னுடைய மனதார வாழ்த்துகிறேன். நண்பரே, நீங்கள் உங்கள் குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு காலம்.
காத்து மேல காத்து கீழ.
ஏ பேப்பையில ஏ பேப்பையில ஏ பேப்பையில பேய் எப்படி இருக்கல. ஏன்னா திருச்சி பேப்பர் அடி. அந்த கழுத மூடிய கொண்டு அங்கே கொண்டு எடி பண்ணி போட்டிருக்கேன். அந்த கண்டாரா வாலிபலை
ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி அச்சிக்கலாம் கிட்ட வரியா?
இல்லை ஊர் மேஞ்ச உள்ள பூரா என்கிட்ட இருக்கிற எடி பண்றியே விளங்காத பையனை.
ஏய், யாரா அந்த எருமை மாட்டை இங்க கட்டி வச்சிருக்கத? உங்களை சொல்லல, என்ன சொன்னேன்? எருமை மாடுன்னு என்ன சொன்னேன்?
என் முண்டை பையல, என் மூதி பையல, என் மூதியை வந்தவனே, மூதியை வந்து மூடி அலங்காரி மூதிய பையல பிளாக் பேப்பர் அடி. ஏ விளங்காத பையல, இந்த மாடு இதை மேயமா இது பண்ற, உன் இதை மேயமா இது பண்ணல விளங்காத பையல. நீங்க சாதாரண எத்தனை வாட்டி ஏறி இருக்கீங்க? எழுபத்தாறு வாட்டி வாட்டி ஏறி ஒன்பது வாட்டி கிளப்பியிருக்கேன். தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி நாலு காலத்துக்கு இப்படி எழுதி போடுறானே. பட வெங்க பயல, வேலை வெட்டி பாருங்களேன், விளங்காத பயல.
போவோமா ஊர்கோலம்.
இல்ல உன் மூஞ்சிக்கும் உன் முறைக்கிட்டைக்கும் இது தேவையா? நான் தெரியாம நான் கேட்கேன், உனக்கு இந்த வேலை தேவையா? அட காப்பி முத்து வெங்க பயலே, இது இப்படி இருக்கான் பாரு, காலுதா போக்கலாம்.
என்னடா அது கோலம்? எருமாட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு.
இல்ல எதுக்குல இந்த வேலை பாக்கிய? இந்த வேலை பக்கத்துக்கு மாமா வேலை பாருங்களேன், நல்ல துட்டு கிடைக்கும். மாமா வேலை பாருங்க, நல்ல நல்ல இது பண்ணுங்க. ஆனா மாரிமுத்து மாமா பையில
கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க. நான் ஒரு தேசியவாதி, அதனாலதான் அப்படி போறேன். ஊருக்குள்ள கொடியேத்துறாங்கல்ல.
நான் வீடியோ போட்ட உடனே குரங்கு ஓட்டுறான். ஆனா சின்ன பயல.
இந்த மாமா பையில போக்கால போறவ பூரங்க அட போக்கால மரா, அட விளக்கண்ண வாயனுங்களா, அட ம- டங்கார மண்டையனுங்களா, தமிழண்டா பேப்பரடி, அட விளங்காத பையில ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி உன் வாயும் ஓட்டி அவ வாய-
நீட்டாத வீணை என் மெல்லிய தேகம்.
கட்டு வரி நூத்தி ஒண்ணு. என்னமே வ- வ- குரங்கு ஓட்டுறதுலாம் ஓல்டு பேஷன் இல்லை. ஏன் உன் சாமானை கொண்டு ஓட்டிடு, நல்லா நல்லா பல பல சாமானை எல்லாம் மினிக்கிட்டு கொண்டு ஓட்டு. அட வெங்க பயல, அட விருப்ப கட்ட பயல, அட எரும மாடு சின்ன பயல.